குரங்கிலிருந்தே மனிதன் தோன்றினான் என்ற கொள்கை முரண்பாடுகளை கொண்டதாகவே இருக்கின்றது. வரலாறு தெரிந்த நாள் முதல் குரங்குகள் குரங்குகளாகவே இருக்கிறது என்பதும் குரங்கு எதுவுமே மாந்தனாக மாறவில்லை என்பதும் தெளிவான விஷயம். அதனாலேயே மனிதன் குரங்கிலிருந்து தோன்றினான் என்ற கூற்றை சொல்லக்கூடியவர்களாலும் ஆதாரங்களை முன்வைக்க முடியவில்லை. அதனால் மாந்தனின் தோற்றத்தை பற்றிய பல்வேறு கருத்துகள் நமக்கிடையே இருந்து கொண்டிருக்கின்றன. அதை போல சமய நம்பிக்கை கொண்டவர்களும் கடவுளே மாந்தனை படைத்தான் என்ற கொள்கையை பற்றி நிற்கிறார்கள். ஆக நம்பிக்கைகள் எப்படி இருந்தாலும் மிக பழமையான எலும்புக்கூடு ஜாவா பகுதியிலே கிடைத்திருக்கிறது. ஜாவா என்பது தற்போது தென்கிழக்கு ஆசிய நாடான இந்தோனேஷியாவின் ஒரு பகுதியாக இருந்தாலும் அழிந்து போன குமரிக்கண்டத்தின் கிழக்கு பகுதியே என்று அறிவியலாளர்கள் கருதுகிறார்கள். இந்த பகுதி ஏல் குணாக்கரை நாடு என்ற குமரிக்கண்டத்தின் கிழக்கு மாநிலமாக, அதாவது இக்காலத்து இந்தோனேஷியாவாக இருந்தது என்றும் கூறப்படுகிறது. குமரிக்கண்டத்தினுடைய எச்சங்களிலே சிறிய பகுதி நிலமாகவும் பெரும் பகுதி கடலாகவும் இருப்பதால் முறையான அகழ்வாய்வுகளையும் மேற்கொள்ள முடியவில்லை. இருந்தாலும் இந்திய பெருங்கடலில் மேற்கொள்ளப்படும் ஆய்வுகள் சாவா மாந்தனின் எலும்புக்கூடு போன்றவற்றை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல இந்த பரந்த உலகிலே கடக மகர கோடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய நிலப்பகுதி உயிரினங்கள் தோன்றி வளர்வதற்கான இடங்கள் என்று அறிவியலாளர்கள் கருதுகிறார்கள். வெப்பமும் குளிரும் கடுமையாக உணரப்படாத இந்த பகுதிகளே உயிரினங்கள் தோன்றிய இடங்கள் என்று ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். இந்த இயற்கை சூழல் கோண்டுவானா என்ற தென் நிலப்பகுதியில் அமைந்திருந்தது. கோண்டுவானா நிலப்பரப்பு அறியப்பட்டிருந்த இந்த காலத்திலே உலகின் தென்பகுதியில் வேறு எந்த நிலப்பரப்பும் இல்லாமல் இருந்ததால் கோண்டுவானா என்ற நிலப்பகுதியே உயிரினமும் மனிதனும் தோன்றிய பகுதியாக அறிவியலாளர்கள் கருதுகிறார்கள். இந்த கோண்டுவானா பகுதி உடைந்து சிதறிய போது குமரிக்கண்டம் என்ற பெரிய நிலப்பரப்பும் தென் அமெரிக்கா உள்ளிட்ட பகுதிகளும் தனித்தனியாக பிரிந்தது என்பது அறிவியலாளர்களுடைய கருத்தாகும். கோண்டுவானாவில் தோன்றிய உயிரினம் குமரிக்கண்டத்தில் வளர்ந்து செழிப்புற்றது, சிறப்புற்றது என்றும் கூறப்படுகிறது. சாவா மாந்தன் குமரிக்கண்டத்தின் மாந்தனே என்பதால் குமரிக்கண்டத்திலேயே முதல் உயிரினம் தோன்றியது என்றும் கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் அறிவியலாளர்கள் பல்வேறு செய்திகளை நமக்கு கொடுக்கிறார்கள். அவற்றில் ஒரு சில அறிஞர்களுடைய கருத்துக்களை பார்க்கலாம். ராதா குமுத் முகர்ஜி அவர்கள் கூறும்போது தென்னிந்தியா என்பது கோண்டுவானா கண்டத்தின் ஒரு பகுதியே என்று கூறுகிறார். கோண்டுவானா கண்டம் South America, South Africa, Australia ஆகிய பகுதிகளுடைய மண்பாறைகள், பயிர்கள், பழங்கால பதிவுகள் ஆகியவை இந்த பகுதிகள் ஒரு பெரும் நிலப்பரப்பாக இருந்ததென்பதை மெய்ப்பிக்கின்றன. இப்போது தென்னிந்தியாவில் காணப்படுகின்ற மேற்கு மலை தொடரும் கிழக்கு மலை தொடரும் நீர்வழியால் பிரிக்கப்பட்டிருக்கின்றன.
கோண்டுவானா அமைப்பிலேயே இவை காணப்பட்டன என்பதும், அதனால்தான் மேற்கில் உயர்ந்த பகுதிகளும் கிழக்கில் தாழ்ந்த பகுதிகளும் இருக்கின்றன என்றும், இந்தியாவில் வடபகுதிகள் கடலாகவே இருந்ததென்றும் இமயமலை அப்போது இல்லை என்றும் கூறுகிறார். அதை போல பால் மேசன் ஓர்சல் அவர்கள் கூறும்போது இந்தியாவின் பழமையான நிலப்பகுதி தென்னிந்தியாவே ஆகும். அந்த காலத்திலே வட இந்தியா கடலாக இருந்தது. கோண்டுவானா என்ற நிலப்பரப்பு சவுத் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, இலங்கை, தென்னிந்தியா, அந்தமான் நிக்கோபார் தீவுகள், மலேசியா நாடுகள் உள்ளிட்ட நிலப்பகுதிகளை கொண்டிருந்ததாகவும், இதுவே பின் நாட்களிலே குமரிக்கண்டமாக உருபெற்றதாகவும், குமரிக்கண்ட அழிவின் போது தோன்றிய நில அதிர்வு அல்லது எரிமலை வெடிப்பு உலகின் தென்பகுதி நாடுகளையும் வடபகுதி நாடுகளையும் இணைத்தது என்றும், ஐரோப்பாவிலும் இந்தியாவின் வடபகுதியிலும் பெரும் மலைத்தொடர்களை தோற்றுவித்தது என்றும், இந்த காலத்தில்தான் சிந்துவும் கங்கையும் தோன்றியது என்றும் கூறுகிறார். அதே போல தர்ஷன் அவர்கள் கூறும்போது தற்போது இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடலில் சுந்த தீவுகள் தொடங்கி ஆப்பிரிக்கா வரையிலும் ஒரு பெரும் நிலப்பரப்பு இருந்தது என்று எக்கேல் கூறியிருக்கிறார். இந்த நிலப்பரப்பை லெமூரியா கண்டம் என்று ஸ்கிளேட்டர் கூறுகிறார். இந்த கண்டம்தான் உயிரினங்களும் விலங்குகளும் மாந்தனும் தோன்றிய இடமாகும். இதற்கு அடிப்படைகளாக மலேயா நாட்டு பகுதிகளும் போர்னியா, சாவா, சுமத்ரா, மலாக்கா ஆகிய பகுதிகளில் காணப்படும் கற்கால பொருட்களையும் அவர் எடுத்து காட்டுகிறார். இந்த நாடுகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய செலிபஸ், மோலுகாஸ், சாலமன் தீவுகள், புதுக்கினியா போன்ற தீவு கூட்டங்களும் ஆஸ்திரேலியாவோடு இணைந்திருந்தது என்றும் தர்ஸ்டன் கூறுகிறார். அதை போல வரலாற்று ஆசிரியர் டாக்டர் ஹெச்ஜி வேல்ஸ் அவர்கள் கூறும்போது பழைய உலகினுடைய மக்கள் வளர்ச்சியின் தடயங்களாக குமரிக்கண்டம் விளங்கியது என்று கூறுகிறார். சவுத் ஆப்பிரிக்கா துவங்கி இந்தியா வரையிலான நிலப்பகுதியே முதல் மாந்த இனத்தின் தோற்ற நிலமாகும். இந்த நிலமானது பன்முறை நீரில் மூழ்கியும் பெரும் நாடுகள் பாலை நிலங்களாக மாறியும் மீண்டும் அவை காடுகளாகியும் இயற்கையின் சீற்றங்களுக்கு இரையானது என்றும் இந்த பகுதி இன்றைய இந்திய பெருங்கடலில் புதைந்து கிடக்கிறது என்றும் ஹெச்ஜி வேல்ஸ் அவர்கள் கூறுகிறார். ஆக மொத்தத்திலே ஏறக்குறைய 100க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு அறிஞர்களும் இந்திய ஆய்வாளர்களும் குமரிக்கண்டம் நிலை பெற்றிருந்ததையும் அங்கே மாந்தர் இனத்தினுடைய தோற்றம் நிகழ்வுற்றது என்பதையும் இயற்கையின் சீற்றத்தால் அந்த பெரும் நிலப்பகுதி அழிந்து போனதையும் குறிப்பிடுகிறார்கள். தற்கால அறிவியல் ஆய்வுகளும் மாந்தர் இனம் ஆப்பிரிக்காவிற்கும் இந்தோனேஷியாவிற்கும் இடைப்பட்ட பகுதியில்தான் தோன்றியிருக்க வேண்டும் என்பதையும் உறுதிப்படுத்துகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல மனிதன் என்ற சொல்லுக்கான வேரையும் தமிழ் மொழியிலேயே நம்மால் தேட முடிகிறது. ஆறறிவதுவே அவற்றோடு மனனே என்கிறது தொல்காப்பியம். மனம் என்ற ஒன்றை பெற்ற உயிரினம்தான் மனிதன் ஆவான். ஆனால் மனம் என்பது என்ன? அது உடலின் எந்த பகுதியில் இருக்கிறது? மனமும் உயிரும் ஒன்றா என்ற பல்வேறு கேள்விகளும் அதற்கான பல்வேறு விளக்கங்களும் இருந்து வருகின்றன. ஆனாலும் கூட மா பிளஸ் அன் என்பதுதான் மண் என்று ஆயிருக்கிறது. அன் என்பது அணைவு, இணைவு, சேர்வது என்ற பொருளில் குறிப்பிடப்படுகிறது.
மண் துகள் பெருமைக்குரியதாக கருதப்பட்டதை மண் என்ற சொல் விளக்குகிறது. அந்த பெருமைக்குரிய மண் தன்னிலிருந்து தோற்றம் கொடுத்ததுதான் மனிதன். அதாவது மண் தன்னிலிருந்து கொடுத்ததுதான் மனிதன் என்ற அடிப்படையில் மண் தன் என்பதுதான் மனிதன் என்று உருவாகியிருக்கிறது. மண் என்ற சொல் மன்னி என்று கிரேக்க மொழியில் சொல்லப்படுகிறது. இதற்கு மணற்பாங்கான நிலத்தில் வளரக்கூடிய குறுமரம் என்பது பொருளாகும். அதை போல மண் என்ற சொல் எபிரேய மொழியிலே மன்னா என்றும் அழைக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, மணற்பாங்கான நிலத்தில் வளரக்கூடிய ஒரு வகை மரம் மணிலா என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த சொல் பிலிப்பைன்ஸ் நாட்டில் இன்றும் வழக்கத்தில் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல கடலை என்ற பருப்பு விதைகளை கொண்ட செடி மண் நிறைந்த நிலத்திலேயே வளரும் என்பதால் அதற்கும் மணிலா என்ற பெயரையே வைத்தார்கள். ஆக மண்ணிலிருந்து தோன்றியவன் மனிதன் என்பதால் மேன் என்ற ஆங்கிலத்தில் கூட அது அழைக்கப்படுகிறது. இந்த சொல்லின் மூலத்தை அறியாத மேலை நாட்டவர்கள் இந்த சொல் எந்த மொழியிலிருந்து ஆங்கிலத்தில் எடுக்கப்பட்டது என்று தெரியவில்லை என்று கூறுகிறார்கள். ஆனால் மேன் என்ற சொல் மண் என்ற தமிழ் மொழியிலிருந்தே வந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக மனிதன் என்ற சொல் மட்டுமல்லாமல் உலக மொழியில் காணப்படக்கூடிய விலங்குகள், பறவைகள், கடல்வாழ் உயிரினங்கள், மலைகள், ஆறுகள், கடல்கள், சமவெளிகள், ஊர்கள், நகரங்கள் என்று பல்வேறு மொழிகளில் காணப்படும் சொற்கள் யாவுமே தமிழின் மூலத்தையும் வேரையுமே பெற்றிருக்கின்றன. எனவே மாந்தனின் தோற்றம் குமரிக்கண்டத்தில் உருவானதே என்றும் முதல் மாந்தன் குமரிக்கண்டத்து தமிழனே என்பதும் மேற்கண்ட ஆதாரங்களால் உறுதிப்படுத்தப்படுகிறது. முதன் மாந்தன் வழிவந்த குமரிக்கண்டத்து மக்கள் பேசிய மொழியே தமிழ் மொழி. குமரிக்கண்டம் அழிவுற்ற போது அங்கிருந்து வெளியேறிய தமிழர்கள் பல நாடுகளில் குடியேறியதால் அந்த நாடுகளில் இன்று பேசப்படும் மொழிகள் யாவும் தமிழிலிருந்து கிளைத்த மொழிகளாகவே கருத முடியும் என்றும் கூறப்படுகிறது. பல்வேறு மொழிகள் மற்றும் சொல்லாய்வுகளால் இன்றும் அது மெய்ப்பிக்கப்பட்டு வருகிறது. இன்று உலக மக்கள் பேசுகின்ற மொழிகள் முக்காற்பங்கிற்கும் மேற்பட்ட மொழிகளில் தமிழின் வேரும் மூலமும் தாக்கங்களும் இருக்கின்றன என்பதும் மெய்ப்பிக்கப்பட்டு வருகின்றன. தொல்தமிழர் குடியேறிய நாடுகளில் பேசப்பட்ட செமிட்டிக், பாபிலோனிய, எபிரேய, அராபிய, எகிப்திய மொழிகள் யாவும் தமிழிலிருந்து கிளைத்த மொழிகளே. இந்த மொழிகளின் கூட்டுக் கலவையே கிரேக்க மொழியாகவும், கிரேக்க மொழியிலிருந்து கிளைத்ததே லத்தீன் மொழியாகவும், லத்தீன் மொழியிலிருந்து கிளைத்தவைகளே இன்றைய ஐரோப்பிய மொழிகளாகவும், இம்மொழிகள் இன்றும் ஐரோப்பா மட்டுமின்றி அமெரிக்க நாடுகள் உள்ளிட்ட உலகின் பல்வேறு நாடுகளில் பேசப்பட்டு வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது.